Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி Achumuruku. இந்த கிறிஸ்மஸுக்கு இதே போல் நீங்களும் சுலபமாக செய்திடலாம். மாவு அரைச்சி சலிச்சு எடுத்து கஷ்டப்பட வேண்டாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்திடலாம். நல்லா டேஸ்ட்டாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சீக்கிரமாக செய்திடலாம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். நான் ஒரு கப்பு பச்சரிசியை எடுத்து நல்லா கழுவி 4 மணிக்கூர் ஊறப்பட்டு வச்சுருக்கேன். பாருங்கள் இப்படி நல்லா ஊறி வரணும். இப்போ எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் 1/4 கப்பு தேங்காய் துருவல் எடுத்துக்கிடணும். ஒரு 5 ஏலக்காய் அதையும் அதில் போட்டுருங்க. எல்லாம் சேர்த்து அரைச்சி எடுக்கணும். இதில் இதே கப் எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பு சீனி எடுக்கணும். இப்போ மூணும் சேர்த்து நல்லா அரைச்சணும். கடைசியில் இந்த முட்டையும் சேர்த்து அரைச்சிடணும். ஒரு முட்டை வேணும் இந்த முறுக்குக்கு. ஒரு கப்பு அரிசிக்கு ஒரு முட்டை வேணும். பாருங்கள், இப்போ தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு வெறும் பாதி அளவு மிக்சி ஜாரில் மாற்றிடுங்க. அதில் 5 ஏலக்காய், இதில் கொஞ்சமாக பாதி அளவுக்கு மேலே தேங்காய், பாதி சீனியும் போட்டு ஒரு 1/4 கப்பு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். நல்லா நைஸாக அரைச்சி எடுங்க. பாருங்கள் எப்படி இருக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. பாத்திரத்தில் மாற்றிட்டு இனிமேல் மீதி இருக்க அரிசியையும் அரைச்சி எடுத்துடலாம். இதில் அரிசி கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் தண்ணி குறைச்சி விட்டு அரைக்கணும். இதில் கொஞ்சம் 2 பிஞ்சு உப்பு போட்டு ஒரு கொஞ்சம் 1/4 கப்போட குறைவாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ இதில் ஒரு முட்டையை அதில் அடித்து விட்டுருவோம். அதையும் ஒரு நல்ல ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்தால் நல்லா அடிபட்டுரும். பாருங்கள், இப்போ அதையும் அதே மாவில் நம்ம பாத்திரத்தில் விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பக்கத்தில் இருந்தால் போதும். அரை கப்பு குறைவாக தான் தண்ணி ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் தண்ணி நிறைய விட்டுறாதுங்க. அரை கப்பு கொஞ்சம் குறைவாக தான் ஆயிருந்து பாருங்கள் இப்படி இருக்கணும் மாவு பக்குவம். இப்போது இதில் ஒரு அரை டீஸ்பூன் எள்ளு, கருப்பு எள்ளு சேர்த்துடுங்க. இது ஆப்ஷனல் தான். பாருங்கள், நான் இப்போ நான்ஸ்டிக் அச்சு தான் எடுத்துருக்கேன். இது உடனடியாக வரும். இப்போது நம்ம அடுப்பில் எண்ணெயை நல்லா காய வச்சு இந்த அச்சியும் அதிலேயே வச்சுருங்க. அப்படின்னா தான் நல்லா ஒட்டி வரும். இப்போ இந்த இதை நம்ம எண்ணெய் வடிகட்டுறதுக்கு இப்படி கண் தட்டும் எடுத்துக்கிடுங்க. பாருங்கள், மாவை நல்லா கலந்து கலந்து இடையிடையே விட்டுக்கிடணும். பாருங்கள், இப்போ நல்லா காஞ்சிட்டு அஞ்சினை வந்து மாவில் முக்கி எடுங்க. முக்கால் பாகம் அளவு நீங்கள் முக்கி எடுக்கணும். அச்சியை மாவில் வைக்கும்போது சுருரணி வரணும். அப்படின்னா தான் நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை நீங்கள் எண்ணெயில் வச்சுருங்க. பாருங்கள், நல்லா கொஞ்சம் ஆட்டி விட்டுருங்க. உடனடியாக விழுந்துடும். முதல்ல கொஞ்சம் விழுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ விழுந்துடும். அப்படியே விழலைன்னா நீங்கள் ஒரு குச்சியை வச்சு தள்ளி விட்டுருங்க. இப்போ லேசாக கொஞ்சம் செவந்து வரணும். பாருங்கள், இப்படி வந்த உடனே நீங்கள் எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எண்ணெய் வடிகட்டி நல்லா எடுத்துருங்க. இப்படியே வச்சு மாற்றி தான் வைக்கணும். அப்படின்னா தான் எண்ணெய் நல்லா வடிகட்டி வரும். இப்போ அடுப்பில் இருந்து அந்த அச்சியை எடுத்து பின்ன வைப்போம். பாருங்கள், நல்லா காஞ்சிருக்கணும் அச்சியும்.
இப்போ நம்ம அகலமான கடாயில் நிறைய எண்ணெய் விட்டு வச்சதுன்னா 2-3 முறுக்கு வச்சு சுட்டு எடுத்துடலாம் சீக்கிரமாக. பாருங்கள், கொஞ்சம் செவந்து வரணும். பாருங்கள், இப்போ நம்ம அடுத்ததையும் போட்டு எடுத்துடலாம். நம்ம அகலமான கடாயாக இருந்தால் சீக்கிரமாக சுட்டு எடுத்துடலாம். 3 4 அப்படி போட்டு பாருங்கள், உடனடியாக விழுந்துட்டு அப்படியே விடலைன்னா லேசாக அந்த குச்சியை வச்சு நீங்கள் தட்டி விட்டுருங்க, விழுந்துடும். பாருங்கள், இப்படியே நம்ம எல்லா மாவுலேயும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக சீக்கிரமாக சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இன்னும் முதல்ல போட்டதை நம்ம எடுத்துருவோம். நல்லா பொன்னிறமாக வரட்டு. இதே போல் எல்லா முறுக்கையும் நம்ம சுட்டு காமிச்சினேன் பாருங்கள். இப்படி எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, நல்லா வாசனையாட்டம் இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.